நக்மா இல்லாமல் ஜோதிகாவின் இன்னொரு அக்காவை பார்த்துள்ளீர்களா? நடிகை ஜோதிகாவின் அக்கா பிரபல நடிகை நக்மா என்பதை நாம் அறிவோம். ஆனால் ஜோதிகாவிற்கு இன்னொரு அக்கா இருக்கிறார் என்பது பலருக்கும் தெரியாது. அவர் வேறு யாரும் இல்லைங்க, நடிகை ரோஷினி தான். ஆம், தமிழில் 1997ஆம் ஆண்டு வெளிவந்த சிஷ்யா எனும் திரைப்படத்தில் ரோஷினி நடிகையாக அறிமுகமாகியுள்ளார். அதன் பின் தெலுங்கு, கன்னடம் ஆகிய மொழி திரைப்படங்களில் கூட நடித்துள்ளார். கடைசியாக அருண் விஜய் நடிப்பில் வெளிவந்த துள்ளி திரிந்த காலம் எனும் திரைப்படத்தில் நடித்துள்ளார். அதன் பின் அவர் சினிமா பக்கம் வரவில்லை. இந்த நிலையில் நடிகை ஜோதிகா, நக்மா மற்றும் ரோஷினி மூவரும் இணைந்து எடுத்துக்கொண்ட புகைப்படம் வெளியாகியுள்ளது. வாடிவாசல் கதை பிடிக்கவில்லை, வெற்றிமாறன் மீது கடும் கோபத்தில் சூர்யா. வெற்றிமாறன் சூர்யா கூட்டணியில் உருவாகியுள்ள திரைப்படம் வாடிவாசல். இந்த படத்தை கலைப்புலி எஸ் தானு தயாரிக்க ஜி.வி. பிரகாஷ் இசையமைக்கிறார். கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பே இப்படத்தின் அறிவிப்பு வெளிவந்த நிலையில் இதுவரை படப்பிடிப்பு துவங்காமல் இருக்கிறது. இதனால் இப்படம் கைவிடப்பட்டு விட்டது என பேச்சுகள் எழுந்தது. இதனால் இந்த படம் கைவிடப்பட்டது என எல்லோரும் பேச ஆரம்பித்து விட்டார்கள். இந்த நிலையில் வாடிவாசல் படத்திலிருந்து சூர்யா விலகிவிட்டதாகவும் கூறப்படுகிறது. இப்படி இருக்க இயக்குனர் வெற்றிமாறன் சூர்யாவிற்கு தெரியாமல் வாடிவாசல் திரைப்படத்தின் கதையை தெலுங்கு நடிகர் ராம் சரணிடம் சமீபத்தில் கூறியுள்ளார் என தகவல்கள் வெளியாகியுள்ளது. ஆனால் கதையை கேட்ட நடிகர் ராம் சரணுக்கு கதை பிடிக்கவில்லை என கூறிவிட்டாராம். வெற்றிமாறனின் கதை ஒரு ஹீரோவிற்கு பிடிக்காமல் போய்விட்டதா என பலருக்கு அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட சூர்யா வெற்றிமாறன் மீது கோபத்தில் இருக்கிறார் என்றும் இதனால் இந்த படத்திலிருந்து சூர்யா வெளியேறுவதாக தகவல்கள் வருகிறது. கூலி திரைப்படத்தை தொடர்ந்து ரஜினிகாந்த் நடிக்க இருக்கும் படம் இதுதான். அப்போ இண்டஸ்ட்ரி ஹிட் உறுதி. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிப்பில் கடந்த ஆண்டு வெளிவந்த மாபெரும் வெற்றியை அடைந்த திரைப்படம் ஜெயிலர். இப்படம் தமிழ் சினிமாவில் இண்டஸ்ட்ரி ஹிட் படமானது. ரஜினிகாந்த் தற்போது வேட்டையன் திரைப்படத்தில் நடித்து முடித்துள்ளார். அடுத்ததாக லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் உருவாக உள்ள கூலி படத்தில் நடிக்க உள்ளார். ஜெயிலர் படத்திற்கு பின் ரஜினியின் கூலி திரைப்படத்தை சன் பிக்சர் நிறுவனம் தயாரிக்கிறது. இந்த நிலையில் கூலி திரைப்படத்தை தொடர்ந்து ரஜினிகாந்த் நடிக்கவிருக்கும் திரைப்படம் குறித்து லேட்டஸ்ட் அப்டேட் வெளியாகியுள்ளது. அதன்படி ஜெயிலர் படத்தின் இரண்டாம் பாகத்தில் தான் ரஜினிகாந்த் நடிக்க உள்ளாராம். நெல்சன் திலீப் குமார் இயக்கத்தில் உருவாகும் ஜெயிலர் 2 திரைப்படத்திற்கு முதல் பாகத்தில் இடம்பெற்ற மாஸ் வசனம் ஹுக்கும் என தலைப்பு வைத்துள்ளார்களாம்.
हुकुम, टाइगर का हुकुम।
மேலும் ஜெயிலர் படத்தைப் போலவே இப்படமும் மாபெரும் அளவில் இண்டஸ்ட்ரி ஹிட் திரைப்படமாக அமையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. 27 வருடம் கழித்து பிரபுதேவாவுடன் இணைந்த நடிகை. நடிகர் பிரபுதேவா டான்ஸ் மாஸ்டராகவும் நடிகராகவும் இயக்குநராகவும் பல துறைகளில் தனது திறமையை நிரூபித்தவர். இந்திய அளவில் பிரபலமான சினிமா நட்சத்திரங்களாகவும் இருந்து வருகிறார். தற்போது பிரபுதேவா தெலுங்கு இயக்குனர் சரண் உப்பலபாடி இயக்கத்தில் ஒரு ஹிந்தி படத்தில் நடிக்க இருக்கிறார். 27 வருடங்கள் கழித்து நடிகர் பிரபுதேவாவுக்கு கஜோல் நடிகையாக நடிக்க இருக்கிறார். மேலும் இந்த படத்தில் நஸ்ருலின் ஷா, சம்யுக்தா மேனன் உள்ளிட்ட பலர் நடிக்க உள்ளனர். அட்லியுடன் பல படங்களில் பணியாற்றிய ஜி.கே. விஷ்ணு இந்த படத்தில் ஒளிப்பதிவு செய்ய இருக்கிறார். மேலும் புஷ்பா 2 படத்தில் எடிட்டர் நவீன் நூலி இந்த படத்தில் இணைந்திருக்கிறார்.
கோட் படப்பிடிப்பிலிருந்து போட்டோக்களை வெளியிட்ட தயாரிப்பாளர். தளபதி விஜய் தற்போது வெங்கட் பிரபு இயக்கத்தில் கோட் திரைப்படத்தில் நடித்து வருகிறார். AGS நிறுவனம் தயாரிக்கும் இப்படத்திற்கு யுவன் சங்கர் ராஜா இசையமைக்கிறார். புதிய கீதை படத்திற்கு பின் பல ஆண்டுகள் கழித்து இப்படத்தில் தான் விஜயுடன் யுவன் இணைந்துள்ளார். இப்படத்தில் விஜயுடன் இணைந்து லைலா, ஸ்னேகா, பிரசாந்த், பிரபுதேவா, மோகன் உள்ளிட்ட பலரும் நடித்துள்ளனர். ரொம்பவே எதிர்பார்க்கும் இந்த படத்தின் முதல் பாடல் வெளிவந்து மக்களிடையே நல்ல வரவேற்பை பெற்றது. இதைத் தொடர்ந்து இரண்டாவது பாடல் விரைவில் வெளியாக உள்ளது. இந்த நிலையில் கோட் படத்தின் படப்பிடிப்பில் இருந்து தயாரிப்பாளர் அர்ச்சனா புகைப்படம் ஒன்றை வெளியிட்டுள்ளார். அந்த புகைப்படம் தற்போது ரசிகர்கள் மத்தியில் படும் வைரலாகி வருகிறது. அதே சமயத்தில் இரண்டாவது பாடலுக்கான அறிவிப்பை வெளியிடுங்கள் என ரசிகர்கள் கோரிக்கை வைத்துள்ளது குறிப்பிடத்தக்கது.